தக்கோலம் பேரூராட்சியில் அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் பேரூராட்சி மன்றத்தின் சாதாரண கூட்டம் மன்ற தலைவர் திமுகவைச் சேர்ந்த நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதைத் தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர் லாவண்யா பேசுகையில், ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட எல்லா தெருவிலும் சாலைகள் சரியில்லை, எல்லா தெருக்களிலும் குப்பைகள் வாருவதில்லை, விழா காலங்களில் மட்டுமே குப்பைகள் மற்றும் கால்வாய்களை சுத்தம் செய்கின்றனர். என்னுடைய வார்டு மட்டும் இன்றி அதிமுக கவுன்சிலர்களுக்கு உட்பட்ட வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது என்றார். அதற்கு பதிலளித்து பேரூராட்சி தலைவர் நாகராஜன் பேசுகையில், கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைத்து வார்டுகளிலும் பணிகள் நடக்கிறது. அதிமுக வார்டில் எவ்வளவு பணிகள் இதுவரை நடைபெற்றுள்ளது என்ற விவரம் செயல் அலுவலர் மூலமாக அதிமுக கவுன்சிலர்களுக்கு புள்ளி விவரங்கள் வழங்கப்படும் என்றார். இதைத் தொடர்ந்து அதிமுக வார்டுகள் புறக்கணிக்கப்படுவதாக கூறி அதிமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். அப்போது கூட்டம் இனிதே முடிவுற்றதாக பேரூராட்சி தலைவர் நாகராஜன் தெரிவித்தார்.
இன்றைய கூட்டத்தின் பொருள் எண் ஒன்று, தக்கோலம் முதல்நிலை பேரூராட்சியில் ஜனவரி ரெண்டாயிரத்தி கேட்பு வசூல் நிலுவை விவரம் மன்றத்தில் பரிசீலித்து தீர்மானித்தல்.
முழு அளவுக்கு முழு அகலத்துக்கு கேட்டிருக்கோம். ஏன்னா வந்து அதோட நெடுஞ்சாலையோட மாற்றுப்பாதைன்னு சொல்லி கேட்டிருக்கிறோம்.
அது எவ்வளோ சீக்கிரம் வரும்?
நிச்சயமாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும், இந்த ஜனவரிக்குள்ளே முடிஞ்சிடும் சொல்லியிருக்காரு. எலெக்ஷனுக்குள்ளே.
ஏன்னா மழை காலத்துலயும் ரொம்ப பிரச்சனையா இருந்தது அந்த தெரு.
இல்லை இல்லை எனக்கும் தெரியுது, நானும் அங்கே போயிட்டு தான் இருக்கிறேன். அந்த ரோடு போட்டது admk பீரியடில் தான் போட்டது, dmk பீரியடில் போடல.
அது இப்போ நாங்க மாத்தி தாங்க உங்களை கேட்குறோம். அது
இல்லை இல்லை அதான் நாங்கள் ப்ரப்போசல் அனுப்பிச்சிருக்கோம். அது தாரோட மாற்றுறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது.
அது ரொம்ப நாளா சொல்றீங்க, ஆனா பண்ற மாதிரி
இல்லை அந்த ஒரு ரோடு அதுதான் அந்த காரணம், அந்த அதனால தான் நிற்கிது. அந்த ஒரு காரணம். ஆஞ்சநேயர் கோயில் தெரு நம்ம தெரு கொடுத்து அந்த பப்ளிக் அப்ஜெக்ஷன் பண்ணி நிறுத்திட்டாங்க.
அது அப்ஜெக்ஷன் இருக்கீங்க. நான் சொல்றது அஞ்சாவது வார்டும் சேர்த்து தானே.
அஞ்சாவது வார்டில் எந்த தெரு வேணும் அந்த உங்களுக்கு?
எல்லா தெருவுமே ரோடு சரியில்லையே சார்.
எந்த தெரு? கன்சாமி கோயில் தெரு நல்லா இருக்குது.
இங்க ஆஞ்சநேயர் கோயில் தெரு
ஆஞ்சநேயர் கோயில் தெரு அதான் வந்தது நீங்கள் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அது
எங்களுக்கு அந்த மாதிரியான ரோடு வேண்டாம். எங்களுக்கு
புது வழி அது ரோடு.
அது வழி தானம் கொடுக்கலையே, தானம் கொடுத்தா போடலாம், தானம் கொடுக்கலையே. தானம் வாங்கிட்டு வந்து கொடுங்க போடலாம்.
மோரியா இருக்கா?
அந்த மோலியார் வந்து இறந்துட்டாரு, அவர் மர்மமான முறையில் இறந்துட்டாரு.
எந்த
அது காப்பி வேணும்ல உங்களுக்கு?
ஆ இது நான் வச்சு.
ஆ வச்சு அண்ணா பாப்பா.